உயிர் நினைவுகளில் நாம் என்ன முடிவுகளை எடுத்திருக்கிறோமோ அதை நம் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு மட்டும்தான் நம் நேரம் செலவாகிறது. தசை நினைவு, உயிர் நினைவு, உயிர் சக்தி. உயிர் நினைவில் இருக்கிற சத்தியங்கள் எல்லாம் உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற கருத்து எல்லாம் நிஜமாகும் பொழுது அது உயிர் சக்தியா மாறிடும். அணுவுக்கும் அணுவாய் உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து, அப்பாலுக்கு அப்பாலாய் இருக்கும் இறைவனை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து, இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கின்ற ஜெகத் உலகத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து, இது எல்லாம் ஆழமானதாக மாறிக்கொண்டே செல்லுமானால் வாழ்க்கை திடமானதாகவும் கனமானதாகவும் இருக்கும்.